உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. உங்களுக்கு ஏதாவது உயிர் உரங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கோபி உயிர் ஆர்கானிக்லயே தொடர்பு கொள்ளுங்க. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூடோமோனாஸ் விரிடி பேசிலோமைசிஸ் இந்த மூணையும் ஒன்னா கலக்கலாமா, ஒன்னா கலந்து எவ்வளவு நேரம் வச்சிருக்கலாம், இன்னொரு மிக முக்கியமா கேட்கறது என்னன்னா ஒன்னா கலந்து மல்டிபிள் பண்ணலாமா அல்லது மல்டிபிள் பண்ணி கொடுக்கலாமா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல தெளிவா ஒரு உதாரணத்தோட பாத்திரலாமுங்க. இப்ப வந்து வாடல் நோய் அப்படின்னு வந்துச்சுனாவே நம்ம வந்து சூடோமோனாஸ் விரிடி பேசிலோமைசிஸ் இந்த மூணையுமே கொடுக்க சொல்லிடுவோம். எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாடல் நோய் இருக்கிற இடத்துல கண்டிப்பா அழுகலும் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா விரிடி வாடல் நோய்க்கு வந்து நம்ம சூடோமோனாஸ், இந்த வாடல் நோய் வந்துச்சுனாவே அழுகல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து நூற்புழுக்கள் தானா வந்துடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா பேசிலோமைசிஸ் இந்த மூணையுமே நம்ம வந்து கொடுக்க சொல்லுவோம். இது நம்மளுக்கு ஒரு விவசாயி தொடர்பு கொண்டிருந்தாரு. அவரு அவரோட காட்டுல இருந்து ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டு இருந்தாரு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்ன அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, சூடோமோனாஸ் விரிடி பேசிலோமைசிஸ் நம்ம வந்து கொடுக்க சொல்லியிருந்தோம். முதல் ஒரு டோஸ் கொடுத்துட்டு ஒரு 10ல இருந்து 15 நாளுக்கு அப்புறம் ஒரு டோஸ் கொடுக்க சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவர் ஃபாலோ பண்றேன்னு சொன்னாரு. நம்மளும் அந்த மருந்துகளை அனுப்பிச்சு வச்சோம். இவர் வந்து முதல்ல அனுப்பிச்சு வச்ச உங்களுக்கு படத்தை நான் காமிக்கிறேன், அப்ப எப்படி இருந்துச்சு அந்த பயிர் அப்படின்ட்டு. மறுபடியும் அவர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து நம்ம கொடுத்து ஒரு 10 நாளைக்கு அப்புறம் ஒரு போட்டோ அனுப்பிச்சாரு. மறுபடியும் அதுக்கப்புறம் ஒரு 2-3 வாரத்துக்கு அப்புறம் நம்மளை தொடர்பு கொண்டு ஒரு போட்டோ அனுப்பிச்சாரு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவர் முதல் முதல்ல அனுப்பிச்சு விட்ட போட்டோ. இந்த போட்டோல வந்து பாத்தீங்கன்னா புதினாவுக்கு அவர் மருந்து கேட்டிருந்தாரு. புதினால வந்து நம்மளுக்கு போட்டோ அனுப்பிச்சுட்டு இருந்தாரு. இந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம வந்து சூடோமோனாஸ் விரிடி பேசிலோமைசிஸ் இந்த மூணையுமே தரை வழியா கொடுக்க சொல்லியிருந்தோம். அவர் வந்து ஒரு அரை ஏக்கரை நம்ம போட்டிருக்கிறோம் அப்படின்னாரு. அதனால பாத்தீங்கன்னா மூணுலயும் ஒரு ஒரு லிட்டர் கொடுக்க சொல்லியிருந்தோம். அவர் வந்து வெளியூர், அதனால நம்ம வந்து பார்சல் அனுப்பிச்சு வச்சோம். அவரும் வாங்கி கொடுத்துட்டாரு. கொடுத்து ஒரு 10 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு போட்டோ அனுப்பிச்சாரு. அந்த போட்டோவை தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 10 நாளைக்கு அப்புறம் இருந்த போட்டோ. ஒரு அளவுக்கு ரெக்கவர் ஆயிருச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது, பழைய மாதிரி தான். இன்னும் ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பழைய மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம வந்து இன்னொரு டோஸ் கொடுங்க, நீங்க 2 டோஸ் கொடுத்தீங்கன்னா டோட்டலா நல்லா கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டியோ அல்லது 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி அறுவடை பண்ணும்போது ஒரு 45 நாளைக்கு ஒருக்கா நீங்க அறுவடை பண்றீங்கன்னா ஒரு அறுவடைக்கு ஒரு வாட்டி வந்து இந்த 3 மருந்துகளும் புதினாவுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். மறுபடியும் ஒரு இந்த ரெண்டாவது டோஸ் கொடுக்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு 10-20 நாளைக்கு அப்புறம் ஒரு 20 நாள் ஒரு மாசமே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தொடர்பு கொண்டாரு, போட்டோஸ் அனுப்பிச்சுட்டு இருந்தாரு. இது கடைசியா அனுப்பிச்ச போட்டோ தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ரொம்ப ஒரு ரொம்பவுமே ஒண்ணுமே இல்லாத மாதிரி ரொம்ப இருந்ததோட பாதிப்பு அதிகமா இருந்த மாதிரி போட்டோ அனுப்பிச்சிருந்தாரு. இப்போ இது என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து முதல் வந்து நம்ம கொடுத்த டோஸை வந்து 3லயும் ஒரு ஒரு லிட்டர் கலந்து தண்ணியில வந்து தரை வழியா கொடுக்க சொல்லிட்டு அதை கொடுத்துட்டாரு கரெக்டா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதோ யாரோ சொன்னாங்களாமா இந்த மாதிரி மல்டிபிள் பண்ணி கொடுங்க, சூடோமோனாஸ் விரிடி பேசிலோமைஸ் மூணையுமே வாங்கி நீங்க ஒரு ட்ரம்ல ஊத்தி சர்க்கரையை போட்டு வச்சிருந்து ஒரு 5 நாள் வச்சிருந்து கொடுங்க, கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்ட்டு இவர் வந்து என்ன பண்ணிக்கிறாரு, மூணையுமே ஒரே ட்ரம்ல ஊத்தி சர்க்கரையை போட்டு இவர் வாட்டுக்கு மல்டிபிள் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு கொடுத்துருந்தாருங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்க மருந்து வந்து சரியில்லை, வேலை செய்யல அப்படின்னு சொன்னாரு. இல்லைங்கண்ணா, ஃபர்ஸ்ட் டோஸ் நீங்களே பார்த்துட்டு சொன்னீங்க இந்த மாதிரி ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்க, இப்ப எப்படி மருந்து வேலை செய்யாம போயிடும் அப்படின்ட்டு கேட்டோம்னா இல்ல தெரியலங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அப்புறம் நம்ம ஒவ்வொன்றா கேட்டோம், எப்ப கொடுத்தீங்க, எவ்வளவு கொடுத்தீங்க, இல்ல ரொம்ப வெயில் நேரத்துல கொடுத்துட்டீங்களா என்னன்னு ஒவ்வொன்றா கேட்கறப்போ எல்லாமே ஓகே இருந்துச்சு. இவர் கொடுத்தது எல்லாமே சாயங்காலம் நேரம், நம்ம சொன்ன ரேஷியோ எல்லாமே கரெக்டா கொடுத்தாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு வந்து இதையே சொல்லிட்டே இருந்தாரு. மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா நீங்க எப்படி கொடுத்தீங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க நான் வந்து ஒரு இதுல சொன்னாங்க, மல்டிபிள் பண்ணி கொடுக்க சொன்னாங்க, நான் வந்து மல்டிபிள் பண்ணி கொடுத்தனுங்க அப்படின்னு காட்டி, மல்டிபிள் பண்ணீங்கன்னா எப்படி மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னு கேட்டங்காட்டி ட்ரம்மில் வந்து தண்ணி ஊற்றி தண்ணிக்குள்ள சூடோமோனஸ் விரிடி எல்லாம் ஊற்றி சர்க்கரையை போட்டு நம்ம வந்து மல்டிபிள் பண்ணேன் அப்படின்னு கேட்டாங்க. அவரு பண்ணின தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மல்டிபிள் பண்றது, மல்டிபிள் பண்ணி கொடுக்கறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா டைம்லயும் ஒர்க் அவுட் ஆகாது. அதுவும் இல்லாம தனித்தனியா மல்டிபிள் பண்ணி கொடுத்தாங்கன்னா கூட ஓரளவுக்கு வந்து வேலை செய்யும். இப்ப வந்து நம்மளுக்கு ஒரு நோய் தாக்குதல் வந்துருச்சு அப்படின்னா நீங்க வந்து தயவு செஞ்சு மல்டிபிள் பண்ணி கொடுக்க வேண்டாம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அது கரெக்டான இதுல மல்டிபிள் ஆகுதா இல்ல, இந்த வெயில் பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் வெயில் பயங்கரமா அடிக்குது. அந்த வெயில் டைம்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மல்டிபிள் ஆகாம உங்களுக்கு கவுண்ட் கம்மியா கூட ஆக ஆரம்பிச்சிரும் அந்த கிளைமேட்டை பொறுத்த அளவுக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோய் தாக்குதல் வந்ததுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்து அங்க வேலை செய்யலைன்னா இன்னும் ஒரு 10% பாதிப்பு இருக்கிற இடத்துல அங்க மருந்து வேலை செய்யல அப்படின்னா அந்த பாதிப்பு 20% 30% அப்படி வந்து இன்னும் பாதிப்பு அதிகம் பண்ணிரும். அதனால நம்ம முன்னெச்சரிக்கையா கொடுக்கறோம்னா கூட இந்த வந்து எந்த நோயும் இல்லை, ஆனா வந்து நம்ம சூடோமோனஸ் விரிடி எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா கூட நம்ம மல்டிபிள் பண்ணி கொடுக்கும்போது ஏதோ ஒண்ணு வந்து கரெக்டான ரேஷியோல இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு நோய் வர்றதுக்கு முன்னாடினா பிரச்சனை இல்லை. நோய் வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா நீங்க வந்து பாதிப்பு ஒண்ணு கேட்கல அப்படிங்கும்போது பாதிப்பு ஜாஸ்தி ஆயிரும். அவர் வந்து பாத்தீங்கன்னா மூணையும் ஒரே ட்ரம்ல ஊத்தி ஒரு 200 லிட்டர் ட்ரம்ல சூடோமோனஸ் விரிடி பேசிலோமைஸ் மூணையுமே ஒட்டுக்க ஊத்திட்டாரு. ஒட்டுக்கா ஊத்தி சர்க்கரையை போட்டு வச்சு நாட்டு சர்க்கரையை போட்டு வச்சு ஒரு வாரம் கழிச்சு விட்டேன் அப்படின்னாரு. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ட்ரைகோடர்மா விரிடி, இது வந்து ஒரு பூஞ்சான கொல்லி, சரிங்களா? இது வந்து ஒரு ஃபங்கஸ் வெரைட்டி சேர்ந்தது. இது வந்து சூடோமோனஸ், இது வந்து பாத்தீங்கன்னா பாக்டீரியா வெரைட்டி சேர்ந்தது. இது வந்து பாக்டீரியா, இது வந்து ஃபங்கிசைட்ஸ், அதாவது வந்து பூஞ்சானம். இந்த ரெண்டுமே வேற வேற இது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க வந்து மல்டிபிள் பண்றேன்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஒட்டுக்க ஊத்தும் போது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் ரெண்டும் ஒரே இடத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லாம இருக்கும். நீங்க நம்ம மல்டிபிள் பண்ணும்போது என்ன ஆகும், நம்ம வந்து சர்க்கரை போடும்போது என்ன ஆகும், சூடோமோனஸும் உற்பத்தி ஜாஸ்தி, அங்க வந்து கவுண்ட் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். இதுவும் வந்து விரிடியும் வந்து கவுண்ட் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் நம்ம ஒரு 200 லிட்டர் பேரல்ல பண்றோம் அப்படின்னா அந்த பேரல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து இது நுண்ணுயிர்கள் பெருக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இடம் பத்தாம இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், பூஞ்சானை வந்து பாக்டீரியாவை சாப்பிட ஆரம்பிச்சிடும். பூஞ்சானை எது வீரியம் ஜாஸ்தியா இருக்குதோ அது வந்து வீரியம் கம்மியா இருக்கிறத வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு விரிடி உயிரோடு இருக்கும், சூடோமோனஸ் வந்து சுத்தமாவே இருக்காது. ஒரு வாரம் வச்சிருக்கும் போது உங்களுக்கு வந்து சூடோமோனஸ்ல வந்து சுத்தமாவே எதுவுமே இல்லாத மாதிரி போயிடும். அதே மாதிரிதான் பேசிலோமைசிஸ். பேசிலோமைசிஸ் ஒரு பூஞ்சான கொல்லி. இதை மூணையும் நாம ஒட்டுக்கா ஊத்தி இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணுதான் உயிரோடு இருக்கும், ரெண்டு வந்து அங்க இருக்காது. எல்லாமே எது வீரியம் ஜாஸ்தியா இருக்குதோ அது வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்ப நாம இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாம நம்ம பண்ற தவறு என்னன்னா, நம்ம வந்து ஒரு 250 ரூபா நம்ம வந்து மீதி மீதி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டுக்கா ஊத்தி கவுண்டிங் பண்ணி கொடுக்குறேன், நான் வந்து இதுல வந்து நுண்ணுயிர்கள் வந்து 1 லிட்டர் கொடுக்குற இடத்துல ஒரு 200 லிட்டர் நான் கொடுக்குறேன், அப்போ வந்து இன்னும் நல்லா வேலை செய்யணும்ல, ஏன் வேலை செய்யல அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான புரிதல்ல வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இது வந்து மிக மிக தவறான ஒரு அணுகுமுறை. நீங்க ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா எந்த இதா இருந்தாலும் சரி, நீங்க வந்து மல்டிபிள் பண்றேன் அந்த மாதிரி எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மல்டிபிள் பண்ணி நீங்க வந்து அங்க ஒர்க் அவுட் ஆகலைன்னா இன்னும் பாதிப்பு அதிகமாயிரும். அதனால பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து முதல்ல வந்து நோய் வந்ததுக்கு அப்புறம் இந்த மல்டிபிள் பண்ற வேலையை நிறுத்திடுங்க. டைரக்டா வாங்கி விட்டுட்டு எல்லாம் ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க மல்டிபிள் பண்ணி கொடுக்குறேன்னா அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்னு ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து இந்த மூணையுமே ஒட்டுக்க வச்சிருக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்போ மூணையுமே ஒட்டுக்க கலந்து கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ விரிடி, சூடோமோனாஸ், பேசிலோமைசிஸ் இந்த மூணையும் ஒரு 200 லிட்டர் தண்ணியில கலக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதிகபட்சம் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அதுக்குள்ள இருக்குது அப்படின்னா அந்த 200 லிட்டர்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா மல்டிபிள் ஆக ஆரம்பிக்கும். அப்ப எந்த பிரச்சனையுமே இருக்காது. நாம ஒரு நாள் 2 நாள் வச்சிருக்கும் போதுதான் இது ரெண்டும் பிரச்சனை பண்ணிக்கும். இது வந்து எது ஜாஸ்தியா இருக்குதோ அதை வந்து வீரியம் அதிகமா இருக்கிறது வந்து வீரியம் கம்மியா இருக்கிறத சாப்பிட ஆரம்பிச்சிடும். இது வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் நீங்க ஒட்டுக்கா வச்சிருக்கலாம், அதுக்கு மேல வச்சிருக்க வேண்டாம். நீங்க வந்து உடனடியாக மண்ணுக்குள்ள போயிடலாம். இப்ப நீங்க இன்னொரு கேள்வி கேட்கலாம், மண்ணுக்குள்ள விடும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வராது அப்படின்ட்டு. மண்ணுக்குள்ள வரும்போது பாத்தீங்கன்னா இடம் பெருசு, அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனித்தனியா பிரிஞ்சு அது பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும். அதாவது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் வந்து இருக்கிறேன், ஒருத்தர் தேவையில்லாம நம்மளுக்கு கிட்ட சண்டைக்கு வர்றான் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் அவங்ககிட்டயே போவோமா? நம்ம வாட்டுக்கு நம்ம அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், நம்ம தனியா போய்க்கலாம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விரடி தனியா அது மூட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும், சூடோமோனஸ் தனியா அது மூட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும், இது பேசிலோமைசிஸ் தனியா அது மூட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள விட்டதுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா ஒரு புடி மண்ணிலேயே பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்குது. அதனால இது அது அது மூட வேலையை பார்த்துட்டு தனித்தனியா போக ஆரம்பிச்சிடும். தண்ணிக்குள்ள வச்சிருக்கும் போது ஒரு அது மூட இடம் வந்து கம்மி, அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால 1 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சிருங்க. இந்த மாதிரி விடும்போது 1 மணி நேரத்துல 2 மணி நேரத்துல கலந்தீங்கன்னா சீக்கிரமா காட்டுக்கு விட்டுருங்க. அப்புறம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மருந்துகள் வந்து மல்டிபிள் பண்றதுக்கு வந்து நம்ம இது வராதுக்கு முன்ன மல்டிபிள் பண்ணான்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப வந்து நம்ம புழுவுக்கு பூச்சிக்கெல்லாம் மல்டிபிள் பண்ற அடிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் மிக தவறான ஒரு முறை. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இப்ப வந்து பிவேரியா பேசியானா ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அது வந்து காய்ப்புழு, தண்டு புழு, இந்த மாதிரி புழுக்களை வந்து கொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா. அது வந்து என்ன பண்ணும், நம்ம வந்து மல்டிபிள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து மேல இலைகள் மேல தெளிச்சிடுறோம், தண்டுகள் மேல தெளிச்சிடுறோம். புழு வந்து அந்த இலைகளையோ தண்டையோ சாப்பிடும் போது இந்த பாக்டீரியா அதோட வாய் வழியோ உள்ள போய் உணவு மண்டலத்துல வந்து முடக்கி அங்க உள்ள போய் பல மடங்கா பெருகி பூஞ்சானங்களை உருவாக்கி அந்த புழுவை கொல்லக்கூடும். இப்ப வந்து நம்ம மேல மல்டிபிள் பண்றோம், அதாவது வந்து ஒரு 200 லிட்டர் தண்ணியில ஊத்தி சர்க்கரை, கரும்பு சர்க்கரை போட்டு மல்டிபிள் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பயிர்கள் மேல தெளிக்கிறோம். தெளிச்சதுக்கு அப்புறம் அது முறை கவுண்டிங் கரெக்டா, அந்த வீரியம் கரெக்டா இல்லை அப்படின்னா அந்த புழு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது முறை உடம்புக்குள்ள போய் அது வந்து மல்டிபிள் ஆகாம போயிருச்சு அப்படின்னா புழுவுக்கு கண்டிப்பா கேட்காது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மல்டிபிள் பண்ணி நம்ம வந்து காசு மிச்சம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் அதிக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா புழுவுக்கு பூச்சிக்கு பிவேரியா பேசியான, துரிஞ்சான்சஸ், வெட்டிசீலியம் மெக்கானி, மெட்டாரைசியம் இதெல்லாம் வந்து மல்டிபிள் பண்ணாம கொடுக்கறது மிகச்சிறந்த ஒரு வழி. ஒரு நோய் தாக்குதல் வந்ததுக்கு அப்புறம் எதையுமே மல்டிபிள் பண்ணாதீங்க. சூடோமோனஸ் மல்டிபிள் பண்ண வேண்டாம், விரிடி மல்டிபிள் பண்ண வேண்டாம், பேசிலோமைசஸ் மல்டிபிள் பண்ண வேண்டாம். மல்டிபிள் பண்ணாம நீங்க கொடுத்தீங்கனாலுமே ஒரு ஏக்கருக்கு நம்ம 2 லிட்டர் சொல்றோம். 2 லிட்டர் வந்து மண்ணுக்குள்ள போய் பல மடங்கா பெருகிரும். நான் வந்து 200 லிட்டர் பெருக்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு பண்ணாதீங்க. இந்த விவசாயி பண்ணின தப்ப நீங்களும் பண்ணாதீங்க. பண்ணணும் அப்படின்னா பாதிப்பு இருக்கிறது வந்து இன்னும் அதிகமா நம்ம மருந்து கொடுத்துட்டோம்னு ஒரு அசால்ட்டா இருப்போம். நம்ம வந்து இதுக்கு மருந்து கொடுத்தாச்சு ரெடி ஆயிரும் அப்படின்ட்டு அசால்ட்டா இருப்போம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மல்டிபிள் அங்க போய் பண்ண வேண்டிய வேலை பண்ணல அப்படின்னா அது வந்து இன்னும் பாதிப்பு அதிகமாயிரும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ண வேண்டாம். நம்ம வந்து முன்னெச்சரிக்கையா கொடுக்குறோம்னா நீங்க வந்து மல்டிபிள் பண்ணி கொடுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா புழுவுக்கு பூச்சிக்கு மல்டிபிள் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சூடோமோனாஸ் விரடி வந்து முன்னெச்சரிக்கையா கொடுக்குறீங்கன்னா தாராளமா மல்டிபிள் பண்ணி கொடுங்க. சரிங்களா? நம்ம உயிரார்கனிக் கோபி வந்துங்க ஈரோட்ல கோபியிலிருந்து ஈரோடு போற வழியில கரட்டூர் ஆர்ச்சி பக்கத்தாலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு ஏதாவது உயிர் உரங்கள் தேவைப்பட்டாலோ அல்லது இயற்கை உரங்கள் தேவைப்பட்டாலோ நம்ம உயிர் ஆர்கானிக் கோபிக்கிலேயே தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்து பாத்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல எங்காச்சும் இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வந்து மேட்டூர் சர்வீஸ்ல வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாமே அனுப்பிச்சு வைக்கிறோங்க. இது மாதிரி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.